Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பதிவுல நம்ம வந்து ஜாயிண்ட் அண்ட் போன் ஹெல்த் ரெண்டையும் வந்து எப்படி நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கலாம், எந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம், எந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல இந்த மாதிரி ஹெல்த்தியான விஷயங்கள் மட்டும் தான் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து கண்டினியூஸா நம்ம சேனல்ல பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் மறக்காம செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாம உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு டெய்லியுமே ஹெல்த்தியான டிப்ஸ் வேணுமா? 9940040764 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹெல்த்தியான விஷயங்கள் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கு. ஜாயின்ட்ஸ் அண்ட் போன்ஸ்னா என்னன்னு பார்க்கலாம். போன்ஸ் தான் பாத்தீங்கன்னா நம்ம பாடி ஸ்ட்ரக்சருக்கு ஒரு ஆதாரம் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து எது பிளெக்சிபிள் ஆக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாயின்ட்ஸ் தான் பிளெக்சிபிள் ஆக்குது. சோ இது ரெண்டும் வந்து நம்ம செயல்படும் போது தான் நம்ம வந்து நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளால பண்ண முடியுது. சோ ஜாயின்ட்ஸ் வந்து எதனால ரொம்ப வந்து பாதிக்கப்படுது, எதனால ரொம்ப வீக் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஓவர் வெயிட், ஸ்ட்ரெஸ், கால்சியம் நம்ம உடம்புல சுத்தமா இல்லாம போறது, தென் லேக் ஆஃப் மூவ்மெண்ட், நிறைய வந்து நம்ம மூவ்மெண்ட் பண்றோம் இல்லைங்களா. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய ஜாயின்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு பாதிப்படையுது. கார்டிலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துலதான் நமக்கு போன்ஸ் வந்து ஒன்னோடு ஒண்ணு உராய ஆரம்பிக்கும். அப்படி ஒன்னோட ஒண்ணு உராய ஆரம்பிக்கும் போதுதான் நமக்கு இந்த ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, கைகால் வலி, இந்த மாதிரி எல்லா எங்கெல்லாம் ஜாயின்ட்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் வலி ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த கார்டிலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து குறைஞ்சு போறனாலதான். போன் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிடிப்பு குறைஞ்சு போயிடும். பிடிப்பு அப்படிங்கிற எதை சொல்றோம் அப்படின்னா ஒரு சொம்பு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொம்பை எடுக்கும்போது நமக்கு ஒரு பெயின் இருக்கும், நம்மளால தூக்கவே முடியாது, வெறும் சொம்பை நம்மளால எடுக்க முடியாது. அதே மாதிரி மூவ்மெண்ட் ரொம்ப ஸ்லோ ஆயிடும், நம்மளால நடக்கிறது, உட்கார்றது, எந்திரிக்கிறது, இந்த மாதிரி மூவ்மெண்ட் ரொம்ப வந்துட்டு ஸ்லோ ஆயிடும். அதே மாதிரி பேலன்ஸ் ரொம்பவே குறைஞ்சு போயிடும். ஒரு 5 நிமிஷம் நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு இடத்துல ஸ்டடியா நிக்க முடியாது, அதே மாதிரி ஸ்டடியா ஒரு இடத்துல உட்கார முடியாது, பேலன்ஸ் ரொம்பவே குறைஞ்சு போயிடும். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய போன்ஸ்ல வந்து பாதிப்பு இருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தம். ஜாயிண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பாக்கலாங்க. ஜாயிண்ட் கார்டிலேஜ் வந்து இந்த கொலாஜினால உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து உராய்வு தன்மையாக வேலை செய்யுங்க. சோ நமக்கு வயசாக வயசாக இந்த கொலாஜின் அப்படிங்கிறது குறைஞ்சு போயிடும். சோ அப்ப அதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குளுக்கோசைமன் அப்படிங்கிறது தான் தேவைப்படும். இந்த குளுக்கோசைமன் நம்ம உடம்புக்கு ஏன் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கார்டிலேஜ் வந்து ரிப்பேர் பண்ணும். அதே மாதிரி நம்ம போன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன், அதாவது உராய்வு தன்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். And calcium, magnesium, vitamin D இது ஏன் தேவைன்னு பாத்தீங்கன்னா போன்ஸ் வந்து நல்லா வலுப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒர்க் ஆகும் போது நமக்கு பாடிக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தனே கிடைக்கும். பண்டைய வழிமுறைகள்ல ஜாயிண்ட் அண்ட் போன் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அவங்க எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா வில்வம் இலை, எள்ளு, நெய், நெல்லிக்காய் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க வந்து அதிகமா எடுத்துட்டு வந்தாங்க. அதே மாதிரி காலையில சூரிய ஒளியில நடைப்பயிற்சி அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு ஃபாலோ பண்ணாங்க. சூப்பரான ஹோம் ரெமெடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எள்ளு பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அதுல ஒரு ஸ்பூன் நெய் கலந்து அதை நீங்க இன்டேக்கா எடுத்துக்கும் போது போனோட ஸ்ட்ரென்த் நல்லாவே வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் போன்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்கு இல்லைங்க, அது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் ஆகும். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஒரு பிராணாயாமம் பண்றது மூலியமா நம்மளுடைய நர்வ்ஸ் நல்லா ரிலாக்ஸா இருக்கும் அண்ட் ஆக்சிஜன் சர்க்குலேஷன் வந்து சூப்பரா இருக்குங்க. சோ என்ன பிராணாயாமம் பாத்தீங்கன்னா நாசி சுத்தி பிராணாயாமா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ட்ரைட்டா ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ரைட் நாஸ்டில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தம் ஃபிங்கர் வச்சுட்டு லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிட்டு லெஃப்ட்ல வந்துட்டு இன்ஹேல் பண்ணணும். தென் லெஃப்ட வந்து லாக் பண்ணிட்டு ரைட்ல வந்துட்டு எக்ஸ்ஹேல் பண்ணணும். ஒரு 10 to 15 minutes டெய்லியும் பண்றது மூலியமா நான் சொன்ன இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிலீவ் ஆகும். ஜாயிண்ட் அண்ட் போன் வந்து ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். ஸோ எப்படின்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லியும் ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் பண்ணுங்க. சூரிய ஒளியில பண்ணுங்க. ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் தூண்டுறது மூலியமா leg pain, knee pain, joint pain இதெல்லாம் நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ST36 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்க டெய்லியும் ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ப்ரெஷர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த நீ பெயின், கால் வலி இருக்கிறது, முட்டி வலி இருக்கிறது, அதே மாதிரி ஜாயிண்ட்ல பெயின் இருக்கு இல்லைங்களா, ஸோ அந்த பெயின்லாம் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ நான் சொன்ன இந்த போன் அண்ட் ஜாயிண்ட் ஹெல்த் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறது நம்மளுடைய முதல் கடமை அப்படின்னே சொல்லலாம். சோ நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய நடை வந்துட்டு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட ஜாயிண்ட் போன் ஹெல்த்தை பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுமே தெரிஞ்சுக்கட்டும், அவங்களும் ஆரோக்கியமா இருக்கட்டும். இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை மறக்காம Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா. நன்றி.